இது ரெண்டும் வெயிட் வந்து மூணே கால் டன். எவ்வளவு?
அப்பா,
மூணே கால் டன்.
இந்த கோயிலில் இன்றைக்கி நான் தரிசனம் பண்ணுவேன்னு உண்மையாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பன்னெண்டு கோடியே பதினாலு லட்சத்தி எண்ணூற்றி சொச்சு ரூபா ஆச்சு. இதில் இருக்கிற
நயினார் தீவுல இன்னைக்கு ஆமா,
தெரியுதா? இந்த இந்த பாரு கல் அப்படி இது இருக்கும்.
ஆமா,
அதுக்கு இந்த போட்டுக்கு நேராக பாருங்க.
கரெக்டு.
நாள் கனவு இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டு.
பிரிட்டிஷ்காரன் வந்து இடித்து பார்த்தா
ஈழத்து தமிழ் பிள்ளைகள் எல்லாம் அங்கே போயிட்டு பாடுறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் கொடுத்தா இன்னும் மிக்க.
உச்சிக்காலம் ஆச்சுன்னா உடனே சாப்பாடு போட்டு சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு போடுவாங்க.
வந்து அற்புதமான தரிசனம் பெற்றோம்.
மூலஸ்தானம் அதுதான்.
அப்பா,
அங்கே தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஞாயிற்று
வணக்கம் உறவுகளை, நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி ஊடாக நாங்கள் இன்றைய தினம் வந்து சந்திக்கிறோம். நாங்கள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலுக்குள்ள வந்து போட்டில் வந்து பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து நயினாதீவுக்கு வந்து நாங்கள் பயணம் செய்கிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நேற்றைய தினம் வந்து பாடகர் மனோ அவர்கள், அதே மாதிரி இசையமைப்பாளர் சிற்பி அவர்கள் வந்து இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகை தந்திருந்தார். நீங்கள் எங்களுடைய சேனலில் வந்து வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், நயினாதீவு ஆலயம், நாகபூசணி அம்மன் ஆலயத்தை வந்து தரிசிக்கிறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கிறோம். அது தொடர்பாகத்தான் இந்த காணொலி வந்து அமைய போகுது. மனோ அவர்கள் வந்து முதல் முறையாக வருகின்ற சமயத்தில் வந்து நல்லூர் ஆலயத்தை தரிசிச்சிருந்ததும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த காணொலிகளும் நாங்கள் போட்டிருப்போம். இன்றைய இந்த காணொலியில் நீங்கள் இந்த ஆலயத்துக்கு போகின்ற விடயங்கள், அதே மாதிரி அங்கே என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நடைபெறுகின்றது என்பதை நீங்கள் இந்த காணொலியூடாக பார்க்கலாம். எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்கள். நாங்கள் இந்த ஆலயத்தினுடைய கடற்பரப்பில் வந்து நடுவுக்குள்ள வந்து போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும், குறிகட்டுவான் ஜெட்டி வந்திருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து நாகபூசணி அம்மனுடைய அந்த பிரம்மாண்டமான கோபுரம் வந்து காட்சியளிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் நயினாதீவு ஆலயத்துக்கு அருகாமையில் வந்திருக்கோம். இந்த மாலை பொழுது, குறிப்பாக இப்போ வந்து நேரம் நாலு மணி ஆகுது. சூரியன் வந்து நிற்குது, கொஞ்சம் மறைஞ்ச மாதிரி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நயினாதீவு இறங்குதுறைக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிறோம்.
இந்த அண்ணா போர்டெலாம் வருகை இருந்திருந்தாங்க. இப்போ அவர் வந்து மனோ அவர்களுடைய ரசிகர்களாக இருப்பார் நினைக்கிறேன். ஒரு ஃபோட்டோ ஒன்றை வந்து எடுக்கிறார். நயினாதீவு ஆலயத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளுமே இந்த பக்த அடியார்கள் இந்த ஆலயத்தை வந்து தரிசிச்சுட்டு போகிறது வந்து வழமை. அதே மாதிரி இன்றைய தினமும் நிறைய பக்த அடியார்கள் இந்த ஆலயத்தை வந்து தரிசிச்சுட்டு போய் கொண்டிருக்கணும். இப்போ வந்து வரலாற்று சிறப்புமிக்க நாகபூசணி அம்மன் அந்த ஆலயத்தினுடைய பிரம்மாண்டமான கோபுரத்தை வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. நாங்களும் இந்த நந்தியை வழிபட்டு கொண்டு செல் போவோம்.
நான் ஸ்காபரோவில் உங்களை வந்து அங்கே சந்திச்சேன் அந்த ப்ரோக்ராம்.
ஆமாம், இப்போதான் போன மாதம்.
ஆ, போன மாதம் ப்ரோக்ராம் அன்றைக்கே வந்தேன் அந்த ராசபொம்மா அந்த பிளாசாவில்.
ஆமாம், கரெக்ட்.
இந்த கோயிலுக்கு ஸ்தல விருட்சம் வன்னி மரம்.
ம்,
வன்னி மரம் என்ன விசேஷம்?
நீங்கள் தான் சொல்லணும்.
நான் சொல்கிறது நீங்கள் வந்து
நீங்கள் சொன்னீங்கன்னா சந்தோஷம். ஆமாம்.
வன்னி மரத்தினுடைய இலையோ ஒரு குச்சியோ இல்லைன்னா இந்த சுதாக்க கௌதம் பகவானோட சங்கல்பம் பண்ணுறது, அதோ கையில் இருந்து ஒரு பொன்பாக்கோ பேங்க் லோனுக்கோ அதுக்கோ போனால் காரியம் சக்ஸஸ் ஆகும்.
ஆ
வன்னி மரத்தினுடைய. நானும் எனக்கு வயசுக்கு மேலே உள்ளவங்களெல்லாம் கேட்டேன் அந்த வயசு என்ன அப்படின்னு.
ம்
இதுவரையிலும் தெரியல, எப்போ வந்ததுன்னு தெரியல. அதேமாரி இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, அவங்க வந்து அவங்க கையினால் கொண்டு வந்து அங்கே அவசியம் ராகுஸ்தலம்னு முதல்லயே சொல்லிருக்காங்க.
ஆமாம்,
அது அந்த இடத்துல வாங்க வாங்க, அது இப்போ கடைசியாக பார்க்கலாம், வாங்கிக்கோங்க வாங்க.
போகலாமா? ஆ
இது வரைக்கும் பார்த்தீங்களா, இதுவும் வந்து நம்ம தென்னாட்டிலேருந்து வந்தது தான்.
ஆ
இது ரெண்டும் வெயிட்டு வந்து மூணே கால் டன். எவ்வளவு?
அப்பா,
மூணே கால் டன். இந்த மேலத்துக்கு கீழே அவ்வளவு உள்ளே இறக்கியிருக்கு.
இதை வந்து அங்கேருந்து எப்படி அனுப்பிச்சி விட்டாங்க? அப்போ கப்பல் கிடையாது, பாதையில் கிடையாது. கல் சக்கையில் பெருசு பெருசாக காடு தானே இருக்கும்.
ஆமாம்மா.
கல் சக்கையை அடித்து நயினார் தீவு நாகபூஷணி அம்பாள்னு எழுதி உள்ளே வச்சு அடித்து பேக் பண்ணி தள்ளி விட்டாங்க கடலில். அது இங்கே வராமல் நேராக கனடாவுக்கு போயிடுச்சு. கனடாவில் இந்த நேவி இறங்கினோன்னு பார்க்கலையா, அந்த நேவிக்காரங்க பார்த்துட்டு திருப்பி அங்கேருந்து தள்ளி விட்டாங்க. அது திருப்பி இங்கே வந்து இங்கே வந்து கவர்மெண்ட்டில் இருந்துட்டு ஒரு இங்கிலீஷ் நல்ல நாலேஜ் ஒரு ஹை பொசிஷனில் இருந்தவர், அவர் பரம்பரையாக தலைவர். அவரை எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வந்து இங்கே இதுக்கு இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது இதை எடுக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே புடவையை கட்டி கேட்டை பூட்டிடுவாங்க பாலஸ்தானம் பண்ணுறது. மற்றது எல்லாம் பாலஸ்தானம் இருக்கும். அம்பாள் மூலஸ்தானம் அம்பாளையும் எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா எடுத்தாச்சுன்னா ஒரு வாட்டி எடுத்து இந்த காமிச்சேன் பார்த்தீங்களா, கொண்டு வச்சான்னு, அதுக்கப்புறம் போய் திருப்பி எடுத்தாங்க, எடுக்க முடியல அந்த இடத்துலேருந்து. அதுக்காக அங்கே ஒரு கோயில் இருக்காது இருக்குது. வாங்க,
ம். ம்.
நம்ம ராஜகோபுரம் வந்து நம்ம தென் திசையில், அதாவது சீர்காழி சிதம்பரம் ரெண்டும் ஊடையில் கொள்ளிடம் இருக்குது.
ஆமாம்.
கொள்ளிடத்துலேருந்து புருஷோத்தமன்ற சபரியார் வந்து தான் இது ஸ்தாபனம் பண்ணார்.
ம்.
இதில் என்ன விசேஷம்னா, ஒரு பைசா வெளியில் டொனேஷன் இல்லாமல் இந்த கோயிலுக்கு அவன் ஏன் நின்று தங்கத்தை போட்டால் பாருங்கள், அந்த தங்கத்தை சேல்ஸ் பண்ணி பன்னெண்டு கோடியே பதினாலு லட்சத்தி எண்ணூற்றி சொச்சு ரூபா வச்சுருக்காங்க. இதில் இருக்கிற தேர் வந்து மூணாவது தேர்.
ம்.
ஃபஸ்ட்டு தேர் வந்து இந்த பிரிட்டிஷார் வந்து இடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுச்சு கடலுக்குள்ளே. ரெண்டாவது தேர் பயிராச்சு. இது மூணாவது தேர். ஒரு அஞ்சு நிமிஷம் நடக்க முடியுமா அந்த மரம் வரலும்?
ஆ.
ம்.
பைரவர்.
கால பைரவரில் காவல் பைரவர்.
காவல்.
இதில் என்ன விசேஷம்னா, நம்ம ஊரில் நாய் ஊழ விட்டா ஊழ விடுதும்போம். காலையில் அஞ்சரை மணிக்கு ஆறு மணி அடிக்கும்போது இந்த நாய் நிறைய இருக்கும் பாருங்கள், நிறைய இருக்கும்.
ஆமாம்.
கோரஸாக அது இருக்கும். அதுக்கப்புறம் மணி அடிக்கும் போதில் திரும்பி விட பார்க்காது, திரும்பி போயிடும்.
ஆமாம், கூட்டிட்டு வாங்க, ஃபோட்டோ எடுப்போம்.
சரிங்களா?
ஆமாம்.
பணம் கட்டினோடனே அங்கேருந்து மேலதாளத்தோட அங்கே பாம்பு பண்ணி கையில் கொடுத்து பட்டு வஸ்திரத்தில் தலை போட்டு இருந்தோடனே கொடை தீவட்டி கொடையோடு இங்கே வந்து இதில் வந்து எல்லாம் பண்ணிட்டு இவங்க கையினால் அபிஷேகம் பண்ணிட்டு கடலில் அந்த ஹோமத்தில் இருந்து போட்டுட்டு அவங்க கட்டிட்டு இருக்க வஸ்திரம் கடலில் விட்டுட்டு புது வஸ்திரத்தை கட்டின்னு போயிருந்தாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சேன், ஒரு கல்லில் சர்பம், ஒரு கல்லில் நாகம்.
ஆமாம்.
கிட்ட பாருங்க, எட்டி பாருங்க, என்ன பாருங்க, என் கையை பாருங்க.
ஆமாம்.
இந்த போஸ்ட் கிட்ட கறீங்களா இன்னும் கொஞ்சம்?
ஆமாம்.
ஆ?
இந்த பாருங்க,
ஆ
தெரியுதா?
ஆமாம்
இந்த இந்த பாரு கல் அப்படி இது இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கு இந்த போட்டுக்கு நேராக பாருங்க, கல் ஒன்று கல்லில், இந்த கல்லில் சர்பம், இந்த கல்லில் கருடன்.
கரெக்டு.
இதில் என்ன விசேஷம்னா, நான் வரும்போதெல்லாம் இந்த தண்ணி வந்து இங்கே அடிக்கும் செவுத்துல.
ஆஹா ஆ ம்
இப்போ கோயிலில் செலவு பண்ணி நிறைய ரோடு மாரி போட்டாங்க பின்னாடி போகிறதுக்கு.
ஆமாம் ஆமாம்
இதுன்னுட்டு எவ்வளவு தண்ணி வந்தாலும் இந்த இது கரெக்டாக தெரியும். யாரே கொண்டு வந்தாலும் காமிச்சாலும் தெரியும். பிரிட்டிஷ்காரன் வந்து இடித்து பார்த்தா, பார்த்து தோண்டி பார்த்துடணுன்னு தெரியல. இதோ தெரியுது பாருங்க, அதுலையோ மரத்து தெரிய மரத்தோப்புக்குள்ளே நம்ம ஊரில் ரயில் ஓடும்பா தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுமாரி ஒரு கட்டடம், அதனுடைய வால் அங்கே இருக்குது. மூலஸ்தானம் அதுதான்.
அப்பா
அங்கே தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில விசேஷம்.
மகா பிரசாதம்.
வாங்க ஃபோட்டோ நாலு பேர் எல்லாமே ஆசைப்படுறாங்க சொல்லி காமிச்சு.
கண்டிப்பா.
இது வந்து கல்யாண மண்டபம்.
ஆஹா
அடுத்து சாப்பாடு.
யாகசாலா. ஆ ஆ
சாப்பாடு சாப்பாடுனா க மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு உச்சிக்காலம் ஆச்சுன்னா உடனே சாப்பாடு போட்டு சாயந்தரம் நாலு மணி வரலும் எத்தனை பேர் வந்தாலும் சாப்பாடு போடுவாங்க. அதேமாரி வர்றவங்களும் பணம் கட்டணும்.
என் பேத்தி செவன்டி. வாங்கம்மா.
Thanks.
ஐயா, நீங்க வாங்க, நடுவில் வாங்க.
வரும்போது உடனே தள்ளி விட்டுட்டு பாருங்க.
ஐயா இங்க வாங்க, கொஞ்சம் நல்லா.
சார்,
வணக்கம்.
முதல் தடவையாக யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்கள். யாழ்ப்பாணத்தில் வந்து என்ன யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, உலக பிரசித்தி பெற்ற நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் இன்றைய தினம் தரிசிச்சுட்டு இருக்கிறீங்கள். எப்படி இந்த உணர்றீங்க இந்த ஆலயத்துக்கு வந்ததை பற்றி?
ஆக்சுவலி நான் டூ தௌசண்ட் டென்னில் வந்து யாழ்ப்பாணம் வந்தேன். அப்போ வந்து இந்த கோயிலுக்கு வரணும்னு நான் ரொம்ப முயற்சி பண்ணேன், வர முடியல. பட் இந்த தடவை வந்து சிஏசி கிரியேஷன் ஆட்ரியனுடைய சிஏசி கிரியேஷன்ஸ்க்காகவும் ஃபோர் சீசன்ஸ் குரூப் யூகேக்காகவும் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ஒரு நிகழ்ச்சிக்காக வரும்போது அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் திரு ரமேஷ் அவர்களும் திரு ஞானா அவர்களுடைய உதவியினால் இந்த கோயிலுக்கு வந்ததுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உண்மையாகவே நீண்ட நாள் கனவு இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏற்கனவே நான் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறுலாம் நான் படிச்சிருக்கேன். உண்மையாகவே ஒரு அற்புதமான கோவில். இந்த கோவிலில் வந்து அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் வந்து இதுவும் ஒரு சக்தி பீடம் அப்படிங்கிறதுல இன்னும் ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். இந்த கோயிலில் இன்றைக்கி நான் தரிசனம் பண்ணுவேன்னு உண்மையாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு அற்புதமான தரிசனம் கிடச்சதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ என்னென்னா, நம்ம வந்து நினச்சது வந்து நம்ம வந்து என்னைக்காவது நம்ம மனசில் வந்து ஏதாவது ஒன்று நினச்சிட்டே இருந்தோம்னா அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து அது நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் உணர்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். உண்மையிலே
மற்ற சார், நீங்கள் ஒரு ஒரு இசையமைப்பாளர் என்ற ரீதியில் இந்த ஆலயத்துக்கு இனிவரும் காலங்களில் ஒரு பாடல் ஒன்று உங்களோட இசையில் வரணுன்றது உங்களோட தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது.
நம்ம கையில் எதுவுமே இல்லை சார், எல்லாமே இறைவனுடைய செயல் சார். இறைவன் செயல் அதுவாக இருந்தால் அது கண்டிப்பாக தானாகவே நடக்கும் சார். நம்ம நாள் எதுவுமே நம்ம நம்ம நாள் நம்ம எண்ணம் எதுவுமே இல்லை சார், எல்லாமே இறைவன் செயல் சார். கண்டிப்பாக இறைவன் அருளால் அது ஒரு நாள் நடக்கும் சார் கண்டிப்பாக.
நன்றி சார்.
எப்படி நான் வந்து இந்த கோயிலுக்கு வருவேன்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன், அது நடந்தது. அதே மாதிரி நீங்கள் கேட்ட கேள்விக்கும் விடை அம்மனே கொடுப்பா அப்படி கண்டிப்பாக.
நன்றி சார்.
அங்கே வாங்க.
மனோ சார் வந்து எல்லா பாடகருக்கும் நல்ல உற்சாகம் கொடுக்குறாரு. அவருக்கு இன்னும் எல்லா பாடகரும் இங்கே எங்களோட ஈழத்து தமிழ் பிள்ளைகள் எல்லாம் அங்கே போயிட்டு பாடுறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் கொடுத்தா இன்னும் மிக்கவும் நன்றியாக இருக்கும்.
விஜய் டிவி பார்க்குறீங்களா? சூப்பர் சிங்கர்
ஓ, பார்க்குறது அதன் மூலியமாக தான் அவர் நல்ல பிரபலம்.
அந்த பாட்டு எல்லாம் பிடிக்குமா?
ஓ, பிடிக்கும். அவரோட பாட்டெல்லாம் எங்களுக்கு நல்லா பிடிக்கும்.
நாங்கள் கேட்டால் தான் வருவீங்க. ஓம் நம சிவாய. நாகபூஷணி அம்பிகை நயினார் தீவில் இன்னைக்கு அம்பாளுடைய அருள் பெற்று நானும் இசையமைப்பாளர் சிற்பி அவர்களும் நாளை மறுநாள் எங்களுடைய மத்திய கல்லூரி மைதானத்தில் எங்களுடைய நிகழ்ச்சி நடத்துகின்ற one of the organiser Adrian Ramesh அவர்களும் எல்லோரும் அம்பாளுடைய அருள் புரிந்து இங்கே வந்து அற்புதமான தரிசனம் பெற்றோம்.
நயினார் தீவு
மக்கள் எல்லோரும் நலமாக இருக்கணும். நித்திய சந்தோஷினி அம்பிகையுடைய நாகபூஷணி அம்பாளுடைய ஆசீர்வாதம் அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் ஒன்றான அம்பாளுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோம்.
நாகபூசணி அறுபத்தி நாலு சக்தி பீடங்கள் ஒன்று ஒன்று.
அதே போல் நாளை மறுநாள் நடக்கக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிக்கு முதல் முறையாக நாற்பது வருட இசை பயணத்தில் யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறையாக வந்து பாடப்போகின்ற என்னை வந்து ஆசீர்வதித்த அம்பாளுக்கு மனம் நிறைந்த நன்றி தெரிவித்து கொண்டு மக்கள் எல்லோரும் திரண்டு வரணும், இசை மழையில் நனையணும் அப்படின்னு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.